அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் திருமறை Quran அருளப்பட்ட புனிதமிக்க ரமலான் மாதத்திலே திருக்குர்ஆனின் முதல் அத்தியாயமாக திகழ்கின்ற அல்ஹம்து சூராவின் விளக்கத்தை நாம் அறிந்து வருகிறோம். அதுல இறுதியாக நாம் ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம் என்ற சொற்றொடருக்கான வசனத்திற்கான விளக்கத்தில் ஒரு பகுதியை நாம் பார்த்திருக்கிறோம். உன்னையே வணங்குகிறோம் என்று அல்லாஹ்விடத்திலே உறுதிமொழி கொடுக்கக்கூடிய நாம் வணக்கம் என்றால் என்ன என்பதை தெளிவாக விளங்கி வைத்திருந்தால்தான் அந்த உறுதிமொழியை நம்மால் நிறைவேற்ற முடியும். வணக்கம் என்றால் என்னவென்று தெரியவில்லை என்று சொன்னால் நம்மை அறியாமலேயே அந்த வணக்கங்களை மற்றவர்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்பட்டு விடுவோம். அந்த வகையில உன்னையே வணங்குகிறோம் என்ற அந்த வசனத்தின் விளக்கமாக எவையெல்லாம் வணக்கமாக இருக்கிறது என்ற பட்டியலிலே ஒரு பகுதியை நம்ம பார்த்தோம். அதுல இன்னும் சில வணக்கங்கள் இருக்கின்றன. தொழுகை ஒரு வணக்கம் என்று நாம் எல்லாம் அறிந்து வைத்திருக்கிறோம். ஏன்னா இந்த வேளை அல்லாஹ் தவிர யாருக்கும் நம்ம தொழ மாட்டோம். தொழுகை எப்படி வணக்கமாக இருக்கிறதோ அந்த தொழுகைக்கு உள்ளே அமைந்திருக்கிற ஒவ்வொரு விதமான மரியாதைகளுமே அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. தொழுகை அல்லாஹ்வுக்கு விளங்கி இருக்கக்கூடிய நம்ம சகோதரர் சமுதாயத்தவர்கள் தொழுகையில உள்ள சஜிதா அல்லாஹ்வுக்கு விளங்க காணும். தொழுகை அல்லாஹ்வுக்கு விளங்கி இருக்கிறாங்க. சஜிதா என்பது தொழுகையில ஒரு அம்சம். அதே மாதிரி கூனி குறுகி குனிந்து ஒருவருக்கு செய்கிற மரியாதை இருக்கும், அது தொழுகையுடைய ஒரு அம்சம். அப்ப தொழுகையுடைய ஒரு அம்சமாக இருக்கிற அந்த மரியாதைகள் எல்லாம் அல்லாஹ்வுக்கு தான் சொந்தம். அதுவும் இபாதத்துன்னு விளங்கிக்கணும். தொழுகை முழுசும் எப்படி இபாதத்தாக இருக்கிறதோ தொழுகையுடைய ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய எல்லா விதமான மரியாதைகளும் அல்லாஹ் தனக்கு சில மரியாதைகளை நம்மிடத்தில் வேண்டுகிறான்.
மரியாதை நிமித்தமாக என்னை மதிக்கும் முகமாக கொஞ்ச நேரம் நிக்கணும் அப்படிங்கிறான். என்னை மதிக்கும் முகமாக கொஞ்ச நேரம் குனியணும் அப்படிங்கிறான். என்னை மதிக்கிற முகமாக உங்களுடைய நெற்றியை நிலத்துல வைக்கணும் அப்படின்னு அல்லாஹ் தொழுகையில் உறவு இருக்குதுல்ல, இதையெல்லாம் செய்யுமாறு சொல்கிறான். இது எல்லாத்தையும் சேர்த்து செய்வதும் அல்லாஹ்வுக்கு தான் சொந்தமாக்கணும். அதுல உள்ள ஒவ்வொரு தனித்தனி மரியாதைகளையுமே அல்லாஹ்வுக்கு தான் உடமையாக்கணும். எந்த மனுஷனுக்காகவும் குனியக்கூடாது, எந்த மனுஷனுக்காகவும் நம்ம மரியாதையின் காரணமாக எழுந்து நிற்கக்கூடாது, எந்த மனிதனுக்காகவும் சஜிதா செய்துவிடக் கூடாது, எந்த மனிதனுக்கு முன்னாலும் மரியாதை நிமித்தமாக மண்டியிட்டு அமரக்கூடாது. வசதியா இருக்குது, இட நெருக்கடிங்கிறதுக்காக வேண்டி நீங்கள் மண்டியிட்டு அமரலாம். எந்த மனிதனுக்கு முன்னாடியும் அந்த மாதிரியான ஒரு அமர்வை நீங்கள் மரியாதை நிமித்தமாக அமர்ந்தோமையானால் இந்த நாலு வகையான செயல்களும் தொழுகை நாலு தானே இருக்குது. தொழுகையில ஓதுவதை விட்டுட்டு பாத்தீங்கன்னா ஒரு நிக்கிறது, ஒரு குனிகிறது, ஒரு நெற்றியை நிலத்துல வைக்கிறது, மண்டியிட்டு அமர்வது, இந்த நாலு செயல்களுடைய தொகுப்பு தான் தொழுகைங்கிறது. இதுல எந்த ஒன்றை நீங்கள் அல்லாஹ்வை தவிர யாருக்கு செய்தாலும் சரிதான், நீங்க அவங்கள வணங்கினவங்கள ஆயிருவீங்க அப்படிங்கிறது Islam த்தின் நிலைப்பாடு. இந்த நிலைப்பாட்டுக்கு ஏராளமான சான்றுகள் இருக்குது. அதை சொல்றதுக்கு முன்னாடி சில தவறான கொள்கைக்காரர்கள், மனிதனுக்கு மனிதன் சஜிதா செய்யலாம் என்று வாதிடக்கூடியவர்கள் சில வசனங்களை தவறான கருத்திலே பயன்படுத்தி ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? அதை பார்த்துட்டு சஜிதா அல்லாஹ்வுக்கு மட்டும்தான், ருக்கு அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் என்பதை நம்ம தரப்பு வாதங்களை இரண்டாவது பார்ப்போம். முதலாவதாக ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹ் படைக்கிறான். படைத்த உடனே வானவர்கள் மலக்குகள்கிட்ட என்ன சொல்றான்? நீங்க வந்து இவருக்கு உஸ்ஜுது சஜிதா செய்யுங்கள். Quran ல இருக்குது. இதுக்குள் நாளில் மலாய்க்கத்தி, நாம் வானவர்களுக்கு சொன்னோம், மலக்குகளுக்கு நாம் சொன்னோம், உஸ்ஜுது லி ஆதம, ஆதமுக்கு சஜிதா செய்யுங்கள் என்று வானவர்களுக்கு சொன்னோம். வானவர்கள் அத்தனை பேரும் சஜிதா செய்தார்கள். இப்லீஸ் மட்டும் சஜிதா செய்யவில்லை. இந்த கருத்தை திருமறை Quran பல இடங்களில் சொல்கிறது. இந்த சம்பவத்தை ஆதம் படைக்கப்பட்டதையும் அவருக்கு சஜிதா செய்யுமாறு மலக்குகளுக்கு அல்லாஹ் கட்டளையிட்டதையும் மலக்குகள் எல்லாம் அதை நிறைவேற்றியதையும் இப்லீஸ் மட்டும் அதை மறுத்ததையும் திருமறை Quran ல பல இடங்களில் பார்க்கலாம். எங்கெல்லாம் பார்க்கலாம் கேட்டா, 2வது அத்தியாயம் 34வது வசனத்தில் இதை நீங்கள் பார்க்கலாம். 7வது அத்தியாயம் 11வது வசனத்தில் இதை நீங்கள் பார்க்கலாம். 17வது அத்தியாயம் 61வது வசனத்தில் இதை பார்க்கலாம். 18வது அத்தியாயம் 50வது வசனத்திலும், 20வது அத்தியாயம் 116வது வசனத்திலும், 15வது அத்தியாயம் 29, 30, 31, 32, 33 ஆகிய வசனங்களிலும், 38வது அத்தியாயம் 72, 73, 74, 75 ஆகிய வசனங்களிலையும் இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வானவர்களை சஜிதா செய்யுமாறு அல்லாஹ் கட்டளையிட்ட செய்தி இடம்பெற்றிருக்கிறது. வானவர்கள் சஜிதா செய்த செய்தியும் இடம்பெற்றிருக்கிறது. இப்லீஸ் மறுத்த செய்தியும் இடம்பெற்ற வசனங்கள் எல்லாம் இருக்கிறது. இதை கொண்டாந்து என்ன செய்வாங்க, அவங்க காட்டுவாங்க. பாருங்க, தொழுகை வேற சஜிதா வேறங்க. தொழுகையத்தான் அல்லாஹ்வுக்கு மட்டும் செய்யணும். தனி சஜிதாவை பொறுத்த வரைக்கும் உயர்ந்தவங்களுக்கு, குரு அஜர்த்துமார்களுக்கு, பெரியார்களுக்கு, மகான்களுக்கு, சேகுமார்களுக்கு செய்யலாம். இந்த அடுத்த ஆதாரம் வாங்க. அதுக்கு என்ன ஆதாரம் பாருங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்து மலக்குகளுக்கு தெரியாத சில செய்திகளை அல்லாஹ் வந்து ஆதமுக்கு கற்றுக் கொடுத்தான். அவர் குருவாயிடுறாரு. அல்லாஹ் பரீட்சை வைக்கிறான். மலக்குகள்கிட்ட கேட்டா பதில் தெரியல. இதெல்லாம் என்ன அம்பியூனி பேசுமாய் ஹாவுலாய், இதற்கான பெயர்களை எல்லாம் சொல்லுங்கன்னு கேட்ட உடனே அவங்க திரு திருன்னு முடிச்சாங்க. சுபஹானகலா இல்மலனா இல்லாம அல்லம் தனா, எனக்கு கற்றுத்தந்ததான் எங்களுக்கு தெரியுமே தவிர இதெல்லாம் புது சாமானுக்கு பேர்லாம் எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. உடனே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் உத்தரவு போடுறான். கால யா ஆதம் அம்பியகும் அஸ்மாயிகும், ஆதமே நீ அவங்களுக்கு அந்த பேரெல்லாம் சொல்லு, இந்த மலக்குகளுக்கு சொல்லிக் கொடு. பலம்மா அம்பாகும், அவர் அந்த பெயர் பட்டியலை எல்லாம் வானவர்களுக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் விளக்கிய பொழுது அப்பதான் அல்லாஹ் சொல்றான், இன்னி ஆலமும் ஆலா தாளமும், உங்களுக்கு தெரியாததான் எனக்கு தெரியும் என்று. அலம குல்லக்கும், உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லலையா? நான் ஒரு ஆளை படைக்கும் போது அப்ஜெக்ஷன் பண்ணியல, எப்படிப்பட்ட ஆள் இது வழங்குதா, உங்களுக்கு தெரியாத ஒரு தெரிஞ்சது பத்தியில அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்யறான், அவருடைய உயர்வை நிரூபிச்சு காட்டிட்டு அப்புறம் தான் அந்த 2:34 வருது. சைதாச்சை சொல்றது 2:34 அந்த ஆர்டருக்கு முன்னாடி 2:25ல இருந்து இந்த சம்பவம் ஆரம்பிக்குது. அந்த சம்பவத்துல என்ன வருதுன்னு கேட்டா, மலக்குகளுக்கு தெரியாத விஷயத்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிக் கொடுக்கிறார். இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் குரு அஜர்த் ஆயிட்டார், மலக்குகள் வந்து மாணவர் ஆயிட்டாங்க. அப்ப மாணவர் நிலையில் இருக்கக்கூடிய வானவர்கள் வந்து உஸ்தாது நிலையில் இருக்கக்கூடிய ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சஜிதா செய்திருக்கும் பொழுது நாங்க ஏன் எங்க குருமார்களுக்கு செய்யக்கூடாது? அல்லாஹ் வந்து அந்த Quran ல அதுதானே சொல்றான். Quran ல எதை சொன்னாலும் நமக்கு பாடம் இருக்குதுல்ல, நமக்கு ஒரு படிப்பினை இருக்குதுல்ல, அல்லாஹ் என்ன விளையாட்டுக்கு இதெல்லாம் சொல்றான் அப்படின்னு ஒரு வாதத்தை வைத்துக் கொண்டு தங்கள் காலில் மக்கள் விழ வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு கும்பல் இந்த வசனங்களை பயன்படுத்தி ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். முஸ்லீம் என்று சொல்லக்கூடியவர்கள் பல பேர் என்ன செய்யறாங்க, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வேற உலகத்துல எங்கேயும் நடக்கிற மாதிரி தெரியல, நம்ம நாட்டுல இந்த கூத்தெல்லாம் ஜாஸ்தியா நடக்கிறது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த உலமாக்கள் சொல்லக்கூடிய உங்களுடைய காலில், சேகுமார்கள் சொல்லக்கூடிய உங்களுடைய காலில் விழுந்து தரிக்காதுன்னு நிறைய கூட்டங்கள் இருக்கிறது. அவங்க காலில் விழுந்து சாஷ்டாங்கமா விழுந்து கும்பிடுறாங்க, கண்ணால பாக்குறோம். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, மார்க்கத்துல விரோதம் நினைச்சவங்க அதை செய்யல, இதுதான் ஆதாரம். அவங்க மனப்பூர்வமா செய்யறாங்க. எப்படி செய்யறாங்க? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு மலக்கு செஞ்ச மாதிரி நாங்க செய்யறோம் அப்படிங்கிறத சொல்லிடுறாங்க. இதுல இது முதலாவது அவங்களுடைய ஆதாரம். இந்த ஆதாரம் வந்து எடுப்பதற்கு ஓரளவுக்கு வாய்ப்பு இருக்குது, அப்படித்தானே இருக்குது. சஜிதா செய்யுங்கன்னு எல்லாம் சொல்றான், வானவர்கள் சஜிதா செஞ்சாங்க. அப்ப இதுல இருந்து சஜிதா கரெக்டா வழங்கத்தானே செய்யுது, செய்யலாம்னு வழங்குதுல. சஜிதா அல்லாவுக்கு மட்டும் சொந்தங்கிற மாதிரி தெரியல.